ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் இருபத்தி ஆறு. அலுவலக அறை, தமிழ தலைமை ஆசிரியர் அறை, ஆசிரியர்களின் அறை இவற்றில் மட்டும்தான் மின்விளக்குகள், மின்விசிறிகள் இருக்கும். மற்ற வகுப்பறைகளில் இருக்காது. இது இரவு நேரம். பள்ளியின் பின்புற பகுதியில்தான் ஆண்டு விழா மேடை இருக்கும். அங்கேதான் மக்கள் கூட்டம் இருக்கும். ஆண்டு விழா மேடையை ஒட்டி வகுப்பறைகளில்தான் இந்த கலை நிகழ்ச்சிகளுக்கான மாணவர்கள் இருப்பார்கள். இரவு மணி ஏழரை. எனவேதான் பயந்து போன சக்திவேல் பூமதியை தேடி அந்த வகுப்பறைக்கு சென்றான். அங்கே ஜன்னல் வழியாக வெளியே இருந்த வெளிச்சம் லேசாக தெரிந்தது. அந்த மெல்லிய வெளிச்சத்தில் பார்க்க ஒரு உருவம் தெரிந்தது. எனவே அதுதான் பூமதி என்று நினைத்த சக்திவேல், ஏய் பூமதி, என்ன பண்ற என்று அங்கே நின்ற பெண்ணின் கையை பிடிக்க, அந்த இருட்டில் உருவம் தெரியலை என்றாலும் கையில் பிடித்த கையை வைத்து இவள் பூமதி இல்லை என்று உணர்ந்தவன் பட்டென கையை விட்டுட்டு, ஏய் யார் நீ என்று அதட்டியவன், பூமதி எங்க, பூமதி பூமதி என்று கூப்பிட, மச்சான் நான் இங்கே இருக்கேன் என்றாள் அரை வாசலில் நின்ற பூமதி. அவள் குரலை கேட்டதும் வெளியே அவளிடம் வந்தவன், என்னை கூப்பிட்டியாமே, உள்ள நிற்கிறது யாரு என்று கேட்க, தெரியல மச்சான், நான் உன்னை கூப்பிடலை, பாத்ரூம் போன பூஜாவை காணோம். முதல்ல அங்கே டான்ஸ் ஆடுறவங்க மேக்கப் பண்ணுறத பார்க்கத்தான் போனேன். பார்த்துட்டு பூஜாவை தேடி வரும்போது தான் நீங்கள் இந்த அறைக்குள்ளே வர்றதை பார்த்து வந்தேன். உள்ளே நிற்கிறது யாரு என்று அவள் கேட்க, தெரியலை பூமதி, வா நாம போயிருவோம் என்று சக்திவேல் அவளை கைப்பிடிச்சு இழுத்தான். இப்பத்தான் இந்த இருட்டுக்கு கண் பழகினதும் தான் தெரிந்தது அவள் அவனுடன் நாடகத்தில் நடித்த பெண் என்று. பெண்கள் என்றாலே காத தூரம் ஓடுவான் சக்திவேல். ஐயோ, இது என்னடா வம்பா இருக்கு என்று பூமதியின் கைப்பிடித்து கொண்டு ஓட பார்க்க, பத்து வயது பெண் தைரியமாக உள்ளே போய் அந்த பெண்ணை இழுத்து வந்தாள். ஏய் விடு விடு என்று அவள் சொல்ல, வேண்டாம் பூமதி விடு, நாம போயிருவோம் என்றான். விடு மச்சான் என்று அவளை இழுத்து வர, அந்த நேரம் அங்கே வேகமாக ஓடி வந்த ஒரு பெண், என்னடி உன்னோட லவ்வை சொல்லிட்டியா, டீச்சர் வரப்போறாங்க என்றதும் சக்திவேல் பயந்து கொண்டு வா பூமதி என்று அவளை தூக்கி கொண்டே ஓடிவிட்டான். வேற வழி, பெண்கள் நான்கு பேர் சேர்ந்து கொண்டு பொய் சொன்னால் ஆசிரியர்களும் மற்றவர்களும் அவர்களைத்தான் நம்புவார்கள். சக்திவேல் பூமதியை தூக்கி கொண்டு வந்த வேகத்தை பார்த்த குணசீலன் ஏதோ சரியில்லை என்று உள்ளே போக, அப்போதுதான் அந்த பெண்கள் பூஜாவை விட்டு சும்மா பூமதி கூப்பிடுவது போல் சக்திவேலை கூப்பிட்டது தெரிந்தது. பகல் நேரமாக இருந்திருந்தால் அவன் நன்றாக கொடுத்து கழட்டியிருப்பான் குணசீலன். இப்போது நேரமும் இடமும் சரியில்லை என்று அவனுமே பேசாமல் போய்விட்டான். மறுநாள் காலை அவன்தான் பூமா பூம பூமா பூஜா இருவரையும் வச்சு விசாரிக்க, பாவம் பூஜாவுக்கு அந்த பெண் அவசரமாக சொல்லிவிட்டு ஓடியதில் அவள் யாரென்றே சரியாக ஞாபகம் இல்லை. திரு திருவென விழிக்க பூமதிக்கு கோபம் வந்தது. ஏண்டி எருமை அத்தாச்சி குரங்கே, இப்படியா யாருன்னே தெரியாதவ சொன்னதை கேட்டு என் மச்சானை போகச் சொன்ன என்று அங்கே கிடந்த உரிச்சா மட்டையை எடுத்துக்கொண்டு பூஜாவை விரட்டி விரட்டி அடிக்க ஓடினாள். பாவம். அப்புறம் குணசீலன்தான், விடு பூமதி, தெரியாம பண்ணிட்டா, இனி செய்ய மாட்டா என்று பூஜாவை காப்பாற்றினான். எப்போதும் வருடா வருடம் ஆண்டு விழா நடக்கிறது. பாவம் பூமதி போய் பார்த்துவிட்டு பெருமூச்சு விட்டு விடுவா வருவாள். பின்னே அவளுக்கு மேடை ஏறி பரிசு வாங்கணும், இல்லைன்னா டான்ஸு நாடகம் இப்படி ஏதாவது ஒன்றில் கலந்து கொண்டு மேடை ஏற வேண்டும். அதை பார்த்து அவள் அம்மா அப்பா மச்சான் சந்தோஷப்பட வேண்டும் என்ற தீராத என்ற தீராத ஆசை இருந்தது. அவள் வீட்டிலும் அத்தை வீட்டிலும் எல்லாருக்குமே தெரியும். சிக்ஸ்த்து முதல் ப்ளஸ் டூ வரை உள்ள மாணவர்களைத்தான் சேர்ப்பார்கள். நானும் அந்த பள்ளிக்கூடத்திற்கு படிக்க போன பின் மேடை ஏறுவேன் என்பாள். ஆனால் ஆறு ஏழு வகுப்பு மாணவர்களை பெரும்பாலும் சேர்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு சின்ன சின்ன வேலைகள் செய்யும் பொறுப்பைத்தான் ப்ளஸ் டூ மாணவர்கள் சிலரின் பொறுப்பில் இவர்களை விடுவார்கள். எனவே ஆறு ஏழில் அவளை மேடை ஏறவே விடலை ஏறலை. ஏனென்றால் பூமதி படிப்பில் சுமார் ரகம்தான். விளையாட்டு போட்டியிலும் அப்படியெல்லாம் பரிசு வாங்கும் அளவு விளையாட மாட்டாள். எனவே ஏதாவது கலை நிகழ்ச்சியில் சேரணும் என்று ஆசைதான். பாவம் டான்ஸ் ஆட முயன்றாள்தான். ஆனால் வகுப்பில் டான்ஸ் ஆடுவதில் பாவம் டான்ஸ் ஆடுவது ஆசைதான். அதனால் எட்டாம் வகுப்பில் டான்ஸ் ஆடுவதில் சேர்ந்தாள். பாவம் குடை டான்ஸ். அந்த குடையை வைத்துக்கொண்டே டான்ஸ் ஆடணும். அவளும் தான் ஆடினாள். பாவம் என்ன பண்ணுறது, டீச்சர் தான், பூமதி நீ நல்லாத்தான் ஆடுற, ஆனால் பாவம் உனக்கு இடுப்பு தான் வளையவே மாட்டேங்குது, மரம் மாதிரி நிற்கிது என்று சொல்ல பத்து நாட்கள் அம்மாவிடம் குடை வாங்கி போய் ஆடியவள் கடைசியாக செலக்ட் ஆகலை. அம்மா ஆச்சி கிட்ட வாங்கி கொடுத்த குடை கிழிந்தது தான் மிச்சம். சரி, ஒன்பதாவது வகுப்பில் தமிழ் நாடகத்தில் சேரணும் என்று நினைத்து கொண்டாள். இங்கிலீஷ் நாடகம் பக்கம் நினைத்து கூட பார்க்க மாலை பார்க்க மாட்டாள். ஏனென்றால் பூமதிக்கு ஆங்கிலம் என்றால் அப்போது வேப்பங்காய்தான். சக்திவேல் தான் அவளுக்கு அப்போது பாடம் சொல்லி தருவான். பூமதி எல்லா பாடத்திலும் எழுபது முதல் எண்பது வரை வா மார்க் வாங்குவாள். ஆனால் அந்த ஆங்கிலம் கணிதம் இரண்டிலும் இருபதுல இருந்து முப்பதுக்குள்ளே தான் வாங்குவாள். சக்திவேல் அத்தை வீட்டிற்கு வந்து தங்கி படித்த போதுதான் பூமதி படிப்பதை பார்த்தான். எல்லா பாடமும் நன்றாக படிப்பவள் ஆங்கிலத்தை மட்டும் அந்த அந்த ஒரு வரி மன அந்த எட்டு வரி மனப்பாட பாடலை பல முறை மனப்பாடம் செய்வாள். ஆனாலும் இதற்கு அடுத்து என்ன வரும் என்று மறந்து போவாள். சக்திவேல்தான் ஆங்கிலத்தை பொருள் அறிந்து படிக்கணும், நாம் படிக்கிறதுக்கு தமிழில் அர்த்தம் தெரியணும், அப்போத்தான் இதுக்கடுத்து இது வரும் என்று எளிதாக ஞாபகம் வரும், அர்த்தம் புரியாமல் வெறுமனே மனப்பாடம் செய்யக்கூடாது என்று சொல்லி கொடுத்தான். ஒன்பதாம் வகுப்பில் மேடை ஏற வேண்டும் என்று நினைத்தவளுக்கு பள்ளிக்கூடமே போக முடியாமல் போய்விட்டது. அதில் இருந்து ஒவ்வொரு வருடமும் ஆண்டு விழாவிற்கு போய்விடுவாள். அவள் தோழி கவிதா டான்ஸ் ஆடினாள். ஒரு முறை லக்ஷ்மி நாடகத்தில் நடித்தாள். கவிதா கோகோ விளையாட்டில் பரிசு வாங்கினாள். அப்போதெல்லாம் ஏதோ தானே வாங்கியது போல் சந்தோஷப்படுவாள். தோழிகள் ப்ளஸ் டூ முடிக்கும் வரை அவள் வாங்கியது போல் சந்தோஷப்படுவாள். அவர்களும் அந்த பரிசுகளை அவளிடம் கொண்டு வந்து கொடுத்து உனக்கு தாண்டி என்பார்கள். இன்று வரை மேடை ஏறுவது அவளுக்கு கனவாகவே போய்விட்டது. இது குணசீலனுக்கும் பூஜா ஏன் அன அனைவருக்குமே சக்திவேலுக்கும் கூட தெரியும். அவள்தான் அம்மா அப்பா சாகும் வரை வீட்டிற்கு வரும் மச்சானிடம் சொல்லிக்கொண்டே இருப்பாளே. குணசீலன் தங்கைகளுடன் திண்ணையில் அமர்ந்து பள்ளியில் படிக்கும்போது நடந்தவற்றை பேசி அவர்களின் இளமை கால நினைவுகளை இனிமையாக பேசினார்கள், அசை போட்டார்கள். என்னடி இன்னுமா தூங்கலை? காலையில் வேலை இருக்கு, சீக்கிரம் தூங்க போங்க என்று அம்மா பாத்ரூம் போக வெளியே வந்தவர் பிள்ளைகளை அந்நேரத்தில் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்து அதட்டினார். அவ்வளவுதான். தங்கச்சிகள் உள்ளே ஓடிவிட குணசீலன் திண்ணையிலேயே தூங்கி போனான். காலையில் எழுந்த பூமதியை பூமாவும் பூஜாவும் ஒரு வேலை செய்ய விடலை. குளித்து வந்தவளை சாப்பிட வைத்து அலங்காரம் செய்தார்கள். அவளால் நம்பவே முடியலை. அவளுக்கான நிச்சயப்பட்டு சேலை, பிளவுஸ் எல்லாம் அத்தனை அழகாக சென்னையில இருந்தே வாங்கி வந்திருந்தான் சக்திவேல். அவளுக்கு இதெல்லாம் வாங்க உதவி செய்தது மெய்யம்மைதான். அவன் வாங்கி வந்த புடவையை கட்டி அவன் வாங்கி வந்த நகைகளை போட்டு தேவதையாக மெல்லிய மேக்கப்பில் ஒளிர்ந்தாள் பூமதி. சக்திவேலுக்கு வேஷ்டி கட்ட தெரியாது என்று பேண்ட் ஷர்ட் தான் போட்டிருந்தான். சாதாரண அந்த உடையிலும் அவன் அழகும் கம்பீரமும் மற்றவர்களை சுண்டி இழுத்தது. அனைவரும் அப்பச்சியின் காரில் கோவிலுக்கு சென்றார்கள். உறவினர்கள் அனைவரும் கோவிலுக்கு வந்துவிட்டார்கள். பல வருடங்களுக்கு பிறகு சக்திவேலை பார்த்தவர்களுக்கு ஆத்தாடி எம்பூட்டு அழகா இருக்கேன் என்றுதான் சொல்ல முடிந்தது. பூமதியின் அம்மா அப்பா.
ஸ்தானத்தில் சித்தப்பா சித்தி இருக்க, சக்திவேலுக்கு ராமநாதனும் விசாலாட்சியும் தாய் தகப்பன் ஸ்தானத்தில் நின்று எல்லாம் செய்தார்கள். அப்போதுதான் குணசீலனுக்கே ஒன்று உரைத்தது. அப்பா இல்லாததால் எங்களின் திருமணத்திற்கும் தாய் தனியாக இருப்பதால் இப்படி வேறு ஆள்தான் நிற்க வேண்டும் என்று தோன்றியது. அவர்கள் முறைப்படி எல்லாரும் எல்லாம் நடந்தது. சக்திவேல் மோதிரம் போடணும் என்றான். நம்மள பழக்கம் இல்லையேப்பா என்று சிலர் சொல்ல, சிலர் அதனால என்ன, வேற இடமா வேற இடமா என்ன, சொந்த மாமன் மகன்தானே, போடலாம் என்றார்கள். தாலி கட்டும் வரை மணமக்களை சேர்த்து வைத்து எந்த சடங்கும் சம்பிரதாயமும் செய்ய மாட்டார்கள் அவர்களில். ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரை மணமேடையை மணமேடையில் இருக்கும் பொண்ணு மாப்பிள்ளை கூட மாறிப்போகும் அபாயம் இருக்கு. அதனால் தாலி கட்டிய பிறகுதான் எல்லாம் என்பதுதான் அவர்கள் வழக்கம். அதற்கு முன் நடக்கும் சடங்கு சம்பிரதாயங்கள் அம்மா அப்பா தாய்மாமன் இவர்கள்தான் செய்வார்கள். அந்த காலத்தில் பெரியவர்கள் எல்லாம் யோசிச்சு தான் செய்திருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் ஃப்ரீ வெட்டிங் ஷூட் என்று இல்லாத கர்மமெல்லாம் நடக்குது. காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். அப்படி ஃபோட்டோ எடுப்பது கூட பரவாயில்லை, அது அவர்களை சங்கடப்படுத்தாது. ஆனால் அம்மா அப்பா பார்த்து வைக்கும் திருமணத்தில் அப்படி நடப்பது அந்த மணமக்களுக்கு தேவையில்லாத சங்கடத்தை கொடுக்கும். மேலும் சில சிக்கல்களையும் கொண்டு வரும். பொண்ணு மாப்பிள்ளையை மாப்பிள்ளையை இருவரையும் பக்கத்தில் நிறுத்தி வைத்து ஃபோட்டோ எடுத்தார்கள். குணசீலன் தான் சக்திவேலின் கேமராவில் ஃபோட்டோ எடுத்தான். விசாலாட்சி, இந்தா பூமதி, இதை சக்திக்கு போடு என்று மோதிரம் கொடுக்க வாங்கியவள் அவன் கைப்பிடித்து மோதிரம் போட்டாள். அப்போதுதான் அவள் கை நடுங்குவதை அவன் உணர்ந்தான். பட்டென அவள் இரு கைகளையும் பிடித்தவன், பூமதி, ஏன் ஏன் உன் கை நடுங்குது, பயமா? என்கிட்ட உனக்கு என்ன பயம் என்று கேட்க அவள் உதடு நடுங்க நின்றாள். அவன் அவளை மெல்ல தோளோடு சேர்த்து அணைத்து கொள்ள அப்பத்தாவிற்கு புரிந்தது பெண்ணவளுக்கு தாய் தகப்பனின் ஞாபகம் வந்துவிட்டது என்று. ஏனென்றால் எல்லா தாய் தகப்பனின் கனவும் இதுதானே. அவர்கள் இப்போது இல்லையே என்ற ஏக்கம் வந்தது. அவளை மெல்ல ஆசுவாசப்படுத்தியவன் அவளுக்கு மோதிரம் போட்டான். பூமா பூஜா அவர்கள் மேல் பூத்தூவ பெரியவர்கள் வாழ்த்தினார்கள். திருமணம் அடுத்த பத்து நாளில் வரும் வரும் முகூர்த்தத்தில் வைத்தார்கள். பூமதி சக்திவேலு சக்திவேலு இருவருமே திருமணத்தை ஆடம்பரமாக செய்ய நினைக்கலை. எனவே இந்த பத்து நாள் போதும் என்று முடிவெடுத்து விட்டார்கள். மதிய விருந்து வீட்டில்தான், ஹோட்டலில் இருந்து வந்திருந்தது. உணவு சுப்புத்தாயி தன் மகள்கள் மகனுடன் அனைவருக்கும் பரிமாறினார்கள். உறவுக்காரர் ஒருத்தர் சும்மா இருக்க முடியாமல் குணசீலனை சீண்டினார். என்ன குணா, நீதான் பூமதியை கட்டுவேன்னு ஊர்ல அலப்பற கூட்டுன, யாரையும் பெண் கேட்டு வரக்கூட வரக்கூட விடாம செஞ்சியே, இப்ப என்ன டாக்டர் வந்ததும் பெட்டிப்பாம்பா அடங்கி போயிட்ட என்று சீண்ட குணசீலனுக்கா உறவுக்காரர்களின் கோக்குமாக்கு தெரியாது? ரொம்ப சரியா சொன்னீங்க பெரியப்பா.
என்றான். என்னது இவன் பம்புறானே, அப்படியெல்லாம் அடங்கி போகிற ஆள் இல்லையே இவன் என்று மற்றவர்கள் அவனை பார்க்க, அவன் அம்மா தங்கைகளும் ஆயா மாமாவும் ஏன் பூமதியும் ஐயோ ஏதோ அவன் நல்ல பிள்ளையா இருக்கிறான், இவனுங்க அவனை இருக்க விடமாட்டானுங்க போலையே, இப்போ அவன் என்ன பேசுவானோ தெரியாதே. குணசீலனுக்கு கோபம் வந்தால் சொந்த பந்தமெல்லாம் பார்க்க மாட்டான், எகிரி அடிப்பான். அது தெரிந்துதானே வந்தவரும் சீண்டினார். பெரியப்பா, தலை இருக்க வால் ஆடக்கூடாது. தலை துண்டா போயிட்டா தலை துண்டா போயிட்டா தான் வால் ஆடும், பார்த்துருக்கீங்கல்ல? ம் அதுதான் அப்படித்தான் இங்கேயும். என்னை விட நாலு மாதம் மூத்தவன் சக்தி, அவன்தான் பூமதியை கட்டுவான்னு நான் விலகி இருந்தேன், அடக்கி இருந்தேன். ஆயா மாமா அவளுக்கு வெளியே மாப்பிள்ளை பார்த்த உடனே தான் தலை இல்லை தனியாக போயிருச்சு அப்படின்னு நான் வாலு நான் ஆடினேன். இப்போ தான் தலை நான் தாண்டா பூமதிக்கு அப்படின்னு வந்துட்டான்ல, அவனுக்கு தான் முதல் உரிமைன்னு வந்துட்டார்ல. நீங்கள் சொன்ன மாதிரி அதுவும் டாக்டர் மாப்பிள்ளை, நான் வெட்டியாக சுத்துறவேன், அதுதான் வாழை சுருட்டிக்கிட்டேன். நாங்கள் ஒரே குடும்பம் தானே, அதனால் ஒன்றுமில்லை என்றான்.